ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல நடந்த புரட்சியின் போது மன்னர் தக்சின் கிளர்ச்சியாளர்கள் கிட்ட இந்த தான் சரணடைஞ்சதாகவும் சொல்லப்படுது மன்னர் தக்ஸின் மறைவுக்கு பின்னர் கவனிப்பின்றி கிடந்த இந்த கோயில இரண்டாம் ராமானு அழைக்கப்படுற மன்னர் நப்பாலாய் காலத்துல புதுப்பிச்சதோட இன்னைக்கு நடுவுல இருக்கிற பெரிய கோபுரத்தை கட்ட திட்டமிட்டாரு ஆனா இந்த எழுவதடி கோபுரம் மன்னர் மூன்றாம் ராமா தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முழுமையாக கட்டப்பட்டு முடிஞ்சது ராமான் அழைக்கப்படுற மன்னர் சூலாலங்கான் காலத்துல இந்த பெரிய அளவிலான சீரமைப்பு பணிகள் செஞ்சிருக்காங்க இந்த கோயிலோட அழகே வண்ணமயமான இந்த புரோசலின் சில்லுகளாலையும் மொரீஷிய அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு வகையான சோவிகளாலையும் அழகாக அலங்கரிச்சிருக்காங்க கோபுரத்தோட மேற்பகுதியில் ஃபியான்ஸ்ன்னு அழைக்கப்படுற வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களை கொண்டு அலங்கரிச்சிருக்காங்க பதினேழாம் நூற்றாண்டில் சீனாவிலிருந்து இங்கே வந்த படகுகளை நிலைப்படுத்த இந்த புரோசலின் சில்லுகள் மற்றும் வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களோட மூட்டைகளை பயன்படுத்தியிருக்காங்க இதையே பின்னர் இந்த கோயில் சீரமைப்பின் போது கலைநயத்தோடு பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது தாய்மொழியில் பிராங்னு அழைக்கப்படுற இந்த கோபுரங்கள் கொண்ட இந்த கோயிலில் நடுவில் பெரிய கோபுரமும் அதை சுற்றிலும் நாலு திசையில் நாலு கோபுரமும் இருக்கு இந்த பெரிய கோயில் கோபுரம் இந்து நம்பிக்கையின்படி மேருமலையை குறிக்கிறதா சொல்லப்படுது இந்த கோபுர உச்சியில் வெள்ளை யானையான ஐராவதத்தில் இந்திரன் அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு சிற்பம் இருக்கு சுமார் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி மன்னர் இரண்டாம் ராமர் காலத்தில் இந்த கோயிலுக்கு அருகிலேயே தாய்மொழியில் உபசோட்டுன்னு அழைக்கப்படுற ஒரு மண்டபத்தை கட்டினார் கலைநயமிக்க இந்த மண்டபத்துடைய நுழைவாயிலில் ரெண்டு பெரிய துவாரபாலர்கள் சில இருக்கு ராமாயணக் கதைகளை குறிக்கிற சிற்பங்களும் ஓவியங்களும் இந்த மண்டபத்தில் நிறைஞ்சு இருக்கு தங்க நிற வண்ண கற்களாலையும் அலங்கரிக்கப்பட்ட இந்த மண்டபத்தை சுற்றிலும் நூற்றி இருபது புத்தர் சிலைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கு உபசோத் மண்டபத்தோட உட்புறத்தில் அழகான வண்ணமயமான சுவரோவியங்கள் தரையிலிருந்து கூரை வரை அழகாக வரையப்பட்டிருக்கு இன்னைக்கு ஒரு புத்த கோயிலாக இருக்கிற இந்த வாட்டரும் சியாம் புத்திசத்துல மிகவும் முக்கியமான விகாரமா இருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்